வணக்கம். கரூரை நினைக்கும் போது நமக்கு நெஞ்சு வெடிக்கிறது. அந்த சம்பவம் எப்படி நடந்தது, யார் மீது குற்றம் என்பதை ஆராய்வதற்கு முன்பு நடந்த பிறகு ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவன் எப்படி இருந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். மிகப்பெரிய இதுவரையிலே நடக்கக்கூடாத ஒரு நிகழ்வு பொதுக்கூட்டத்திலே நடைபெற்றிருக்கிறது. அந்த தலைவர் தப்பித்து ஓடுகிறார். கரூரிலே நடக்கிற அந்த சம்பவம், இவர் திருச்சிக்கு ஓடுகிறார். அப்போது செய்தியாளர்கள்லாம் அந்த தலைவரை பின்தொடர்ந்து ஓடுகிறார்கள். இப்படி நடந்து விட்டதே, என்ன சொல்கிறீர்கள் என்று. திரும்பி கூட எனக்கு மனது சரியில்லை, நெஞ்சி வெடிக்கிறது, என்னுடைய தொண்டர்கள் இந்த அளவுக்கு ஆளாக்கப்பட்டு விட்டார்கள் என்று ஏதாவது சொல்லிவிட்டு நோ கமெண்ட்ஸ், இந்த நேரத்தில் நான் கருத்து சொல்ல விரும்பல என்று கூட போயிருக்கலாம். ஒன்றுமே சொல்லாமல் ஓடி சென்னைக்கு போய்விட்டார். சென்னைக்கு போனது மட்டுமல்ல, மூன்று நாட்கள் கழித்து ஒரு காணொலியை வெளியிடுகிறார். அந்த காணொலியில கூட அந்த சம்பவம் சம்பவத்திற்கு நான் பொறுப்பு இல்லை, எதிர்பார்க்கவில்லை, என்னுடைய என்னை பார்க்க வந்த தொண்டர்கள் இப்படி நாற்பத்தி ஒரு பேர் பலியாக்கப்பட்டது, நான் இன்னமும் அதிலிருந்து மீளவில்லை, இன்னமும் எனக்கு நான் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறேன் என்று அந்த தொண்டர்களுக்கான அனுதாபம் கொடுத்ததாக தெரியவில்லை. அதிலேயும் அரசியல் செய்கிறார் யார்? விஜய் அவர்கள். கொஞ்சம் நாம் பார்க்கிறோம், அரசியல் கட்சி ஆரம்பிப்பது தவறல்ல, யார் வேணாலும் ஆரம்பிக்கலாம், யாருக்கு வேணாலும் கூட்டம் கூடலாம். ஆனால் தலைவன் எப்படி இருக்க வேண்டும்? குறிப்பாக இந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக அவர் அகவை என்ன ஆகிறது, அவருக்கும் அடிக்கடி மருத்துவமனையில் சென்று உடல் பரிசோதனை செய்து கொண்டிருக்கிறார், உடல்நிலை சரியில்லாத சூழ்நிலை, உடனடியாக புறப்பட்டு அந்த இரவோடு இரவாக புறப்பட்டு நேராக மருத்துவமனைக்கு, கரூர் மருத்துவமனைக்கு வந்து பார்க்கிறார். வெளிநாடு சென்ற துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அதை ரத்து செய்துவிட்டு உடனடியாக கரூருக்கு விரைகிறார். இங்கு குறிப்பிட்ட இடத்தில் இருக்கின்றவர் தப்பித்து ஓடுகிறார். யார் தலைவன் சொல்லுங்கள் பார்ப்போம், யார் தலைவன்? இதற்கு முன்பு தமிழகத்தில் நடந்த ரெண்டு உதாரணத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, சென்னையிலே வெள்ளம் வந்தபோது செம்பரம்பாக்கம் ஏரியை திறக்க வேண்டும் என்பதற்காக அதை அப்போது முதல்வராக இருந்த ஜெயலலிதா அவர்களை அதிகாரிகளும் முயற்சி செய்கிறார்கள், தொடர்பு கொள்ள முடியவில்லை. அமைச்சர்கள் மற்றவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அவ்வளவு எளிதாக அந்த அம்மாவை தொடர்பு கொண்டு கேட்க முடியும் கேட்க முடியவில்லை. அடுத்ததாக எடப்பாடியார் தூத்துக்குடியிலே துப்பாக்கி சூடு நடந்தபோது அந்த சம்பவத்தை, நிகழ்ச்சியை எவ்வளவு பெரிய துப்பாக்கி சூடு, எவ்வளவு பெரிய உலகமே பார்த்தது. நான் தொலைக்காட்சியில் தான் பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று சம்பந்தப்பட்ட ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர் சொன்னார். அவர்களுக்கு மத்தியிலே இந்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு விரைவாக அவர் புறப்படுவதற்கு முன்பே அமைச்சரை அனுப்பி ஒரு பத்து பதினைந்து நிமிடத்துக்குள்ளே அங்கு உள்ள முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை அழைத்து போய் பார்க்க சொல்லி, மற்ற மற்ற இரண்டு மூன்று அமைச்சர்களை உடனடியாக பார்க்க சொல்லிவிட்டு அவர் வீட்டில் உறங்காமல் அவர் மனமுடைந்து செல்கிறார். யார் தலைவன்? இவர் தலைவன் அல்ல, இது திரைப்படத்தினுடைய கதாநாயகன் என்பது இந்த படத்தின் மூலம், இந்த காட்சியின் மூலம், நீங்க காணொலி காட்சியாக எடுத்துக்கிட்டு எடுத்துக்கொண்டாலும் சரி, அவருடைய அந்த மேடை பேச்சாக இருந்தாலும் சரி, அவர் இன்னமும் அனுபவமும் இல்லாத, அரசியலில் ஆரம்ப கல்வியை கூட தாண்ட முடியாத, அப்படி என்ன பெரிய தலைவன்? தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை விடவா பெரிய தலைவன்? சமீபத்திலே தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் திருவாரூர் வந்தபோது பவித்திர மாணிக்கத்திலிருந்து பவித்திர மாணிக்கத்திலிருந்து திருவாரூர் வரையிலே பல கிலோமீட்டர் நடந்தே சென்றார். நடந்து சென்று நடந்து சென்று மட்டுமல்ல, கடைக்கோடியில் இருக்கிற கிராம மக்கள் இரு பக்கத்தில் நின்று ஆர்வமா இருந்தவர்களிடம் ஒவ்வொருத்தரிடமும் கை கொடுத்து கொண்டே சென்றான். நடந்து எத்தனை ஆகவே எத்தனை ஆகிறது? நீ அப்படி என்ன புடலங்க தலைவனா? எப்படி நீ வாகனத்தை விட்டு கீழே நீ இறங்க மாட்டாயா? உன்னுடைய தொண்டா செத்து கிடக்குறான், நீ போய் ஓடுற, அப்படி என்ன உனக்கு? சரி, நீயே வர வேண்டாம், உன்னுடைய எத்தனையோ அடுத்த கட்ட தலைவர்கள் அவர்கள் அனுப்பி மருத்துவமனையில் பார்த்திருக்க வேண்டாமா? ஆதவ் அர்ஜுனா உடனடியாக இன்னைக்கு டெல்லி செல்ல முடிகிறது, போய் பார்க்க முடிகிறது, யாரையோ பார்த்து இதற்காக பேச முடிகிறது. இங்கு நடந்த சம்பவத்திற்கு வர வர வேண்டாமா?
நிச்சயமாக இந்த மக்கள், இளைஞர்கள் இன்னமும் அந்த திரைப்பட அந்த போதையிலிருந்து, அது உண்மையான கதாநாயகன் யார், திரைப்படம் என்று சொன்னால் திரைப்பட மோகத்திலிருந்து இந்த இளைஞருக்கு விடுபட வேண்டும். எத்தனை குடும்பங்கள், சின்ன குழந்தை வரையிலும் இறந்திருக்கிறது. இன்றைக்கு நம்ம கண்ணீர் வடிக்கிறோம். கரூர் என்று சொன்னாவே இன்னமும் நமக்கு நெஞ்சு பதை பதைக்கிறது. அவ்வளவு பெரிய கூட்டத்தில் பார்ப்பதற்காக வந்தவர்களை ஒரு தண்ணீர் கூட கொடுக்காமல் இன்றைக்கு பணம் இருப்பதற்காக நான் இருபது லட்சம் தருவேன் என்று சொல்லுகிறாய். நீ என்ற அந்த ஒழுங்கு ஒழுங்குபடுத்தியிருக்க வேண்டாமா இல்லையா அந்த கூட்டத்தை? மறுபடியும் என்ன சொல்லுகிறாய்? மறுபடியும் முதல்வரை, நீ முதல்வர் சொல்வதற்கு உனக்கு யோக்கியதை உண்டா? நீ சொல்வதற்கு என்ன அருகதை இருக்கிறது? அப்படியேப்பட்ட முதல்வரை இன்றைக்கு இரவோடு இரவாக புறப்பட்டு ஓடி வந்து உடனடியாக என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு பத்தே நிமிடத்தில் அவ்வளவு விரைவாக இந்த அரசு, திராவிட மாடல் அரசு மிக சிறப்பாக அதை அணுகியிருக்கிறது. அவருடைய முதல்வருடைய பேச்சு எவ்வளவு தெளிவாக, எவ்வளவு பொறுமையாக அவர் கிண்டல் அடிப்பதாக நினைத்துக் கொண்டு, நீ எல்லாம் ஒரு தலைவன், இதற்கு நாளைக்கு இன்றைக்கே நீ மக்கள் மத்தியிலே இறங்கி மக்கள் பிரச்சனையை அணுகாத நீ நாளைக்கு முதல்வர் வந்தவுடன் என்ன செய்வாய்? எப்படி நீ அணுகு, எப்படி நீ வீதியில் வருவாய் என்று மக்களுக்கு நன்றாக தெரியும். நிச்சயம் நிச்சயமாக திரைப்படம் வேறு, அரசியல் வேறு என்று உணர வேண்டும் என்று சொல்லி விஜய்க்கு நிறையாக அனுபவம் இல்லாத விஜய்க்கு மக்கள் இளைஞர்கள் சிந்திக்க வேண்டும். அவர்கள் தலைவன் அல்ல, அவரோடு சிறு திரைப்படத்துறையிலே கதாநாயகன் மட்டும்தான், மற்ற எந்த அனுபவமும் இல்லை என்பதை இந்த காணொலி மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.